ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மாம்பழம், சப்போட்டா பழம், பப்பாளி பழம் மாதிரியான பழங்கள் பயன்படுத்த முடியாமல் அழுகி போகலாம். இந்த மாதிரி பழங்களை நம்ம குப்பையில் போடாமல் ஃபெர்டிலைசராக தயாரித்து நம்ம மாடி தோட்ட செடிகளுக்கு கொடுத்துடலாம். மாம்பழத்தில் பொட்டாசியம், மெக்னீசியம், காப்பர், அயன் உட்பட ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இப்போ இந்த மாம்பழத்தை எப்படி ஃபெர்டிலைசராக தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி எவர் சில்வர் குடம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பிளாஸ்டிக் பக்கெட் கூட எடுத்துக்கலாம். பக்கெட்டில் பாதி அளவு அந்த அழுகுன மாம்பழங்களை போட்டு மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சிடணும். ஒரு வாரத்துக்கு நல்லா புளிக்க வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுட்டு மேற்கொண்டு தண்ணி கலந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறதும் ரொம்ப ஈஸி, நமக்கு எந்த செலவும் கிடையாது. இதை பற்றி லாங் வீடியோ நம்ம சேனலில் விரிவாக கொடுத்துருக்கோம். கீழே வர்ற பட்டனை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த கரைசலை நம்ம செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வரும்போது வெளிரி போன செடிகள் கூட கரும்பச்சையாக மாறிடும். பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே இந்த கரைசல் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.